வணக்கம். மீன ராசி குரு பெயர்ச்சி பலன்கள் 2025. வருகின்ற 11ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025 குரு பகவான் பெயர்ச்சி பெறுவார். குரு பகவான் பெயர்ச்சி பெற்றால் மீன ராசியான உங்களுக்கு 4ஆம் ராசியில் அமருவார். இந்த 4ஆம் ராசியில் அமர்ந்தால் மீன ராசிக்காரர்களுக்கு எவ்வளவு நற்பலன்களை தருவார் என்பதை, எவ்வளவு தீய பலன்களை தருவார் என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். மீனராசி குரு பகவானின் இரண்டாவது ராசி என்று சொல்லலாம். ஏன் கேட்டிங்கன்னாக்கா தனுசு, மீனம் இந்த இரண்டு ராசியும் குரு பகவான் ஆட்சி அமைக்கின்ற ராசி. எப்பவுமே ராசி பலனில் பார்த்தீங்கன்னாக்கா ராசி அதிபதினு ஒரு ஒரு கிரகம் வரும். மேச ராசியா செவ்வாய் ராசி அதிபதியாக வருவார். ரிஷப ராசியா சுக்கிரன் அதிபதியாக வருவார். மிதுன ராசியா புதன் அதிபதியாக வருவார். கடக ராசியா சந்திரன் அதிபதியாக வருவார். அப்படி மீன ராசியினுடைய அதிபதி குரு பகவான். குரு பகவான் உங்களுக்கு மறைவு ஸ்தானங்களில் அமரும் போதும் கெடுபலன்களை தரக்கூடிய ஸ்தானத்தில் அமரும் போதும் மிகவும் கஷ்ட நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவே அந்த ராசி மாறிவிடும். இது குரு பகவானின் ராசின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? உங்களுக்கு கடந்த ஓராண்டு காலமாக குரு பகவான் 3ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தார். முயற்சிகள் அனைத்திலும் தடை, தடங்கள், தேவையில்லாத குழப்பம், குடும்பத்தில் பிரச்சனை, வருமான குறைவு, எண்ணற்ற பிரச்சனைகளும் கஷ்ட நஷ்டங்களும் தரக்கூடிய ஸ்தானம் என்று சொன்னால் அது 3ஆம் இடமாகத்தான் இருக்கும்.
இது இத்தனை பாதகமும் உங்களுக்கு குரு பகவான் மட்டும் செய்யலை. எப்பவுமே ராஜ கிரகங்கள் என்று எடுத்துக்கொண்டால் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என்று எடுத்துக்கொண்டாலே இந்த 4 கிரகங்களும் எந்தெந்த இடத்தில் இருக்காங்க, குரு பகவான் தவறான இடத்துல இருக்கிறாரா, சனி பகவானாவது கொடுக்கிறாரான்னு பார்க்கணும். சரி, சனி பகவானும் தவறான இடத்தில் இருக்கிறாரா, ராகு கேதுக்களாவது நன்மைகளை செய்கின்ற இடத்தில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். உங்களுக்கு இந்த 4 ராஜ கிரகங்களும் பாதகம். அப்படி பாதகமாக அமர்ந்துவிட்டால் வாழ்க்கை பல வகையான போராட்டங்களும் கஷ்டங்களும் தாங்க முடியாத துன்பங்களையும் அள்ளி அள்ளி கொடுத்துவிடும். இந்த நிலையில் கடந்த 1.5 ஆண்டு காலமாக, ஏன் 3 வருஷம் கூட சொல்லலாம், ஆனால் 1.5 வருஷம்தான் அதிகப்படியான கஷ்டங்களை மீனராசிக்காரர்கள் அனுபவிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருந்திருக்கும். என்ன காரணம்? குரு மூன்றிலே மறையும் போது பார்வை பலமாவது நற்பலன்களை கொடுத்திருக்க வேண்டும். இந்த நேரத்தில் ராகு கேதுக்கள் படு பாதகத்தை செய்யக்கூடிய ஸ்தானத்தில் அமர்ந்த பாதகம்தான். இவருடன் இணைந்து விரயச்சனியாக ஏழரை சனியில் சனி பகவான் 12ஆம் ராசியில் அமர்ந்தது இன்னும் பாதகம். சனி பகவான் கெட்ட இடங்களில் அமரும்போது வீண் விரயம், வீணான விரயம், குடும்பத்தில் பல வகையான நெருக்கடிகள், ஒரு செலவு போனால் இன்னொரு செலவு, ஒரு பிரச்சனை முடிஞ்சால் இன்னொரு பிரச்சனை, ஆணுக்கும் பெண்ணுக்கும் குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காது. உங்கள் பேச்சை அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க பேச்சை குடும்பம் கேட்காது. மீன ராசிக்காரர்கள் மிகவும் பொறுமைசாலிகள், விட்டு கொடுக்கின்ற தன்மை இருக்கும். ஆனால் உங்களுக்கே அதிகப்படியான கோபமும் உங்களுக்கு உடல் நலத்தில் பாதிப்பும் மீனராசியான உங்களுக்கு பொருளாதாரத்தில் நெருக்கடிகளும் கொடுக்கின்ற ஸ்தானத்தில் 4 கிரகங்களும் அமர்ந்திருந்தது.
இந்த 2025 முதலில் சனி பகவான் பயிற்சி பெறுவார். 2025 மார்ச் மாதத்தில் பயிற்சி பெற்று ஜென்ம ராசியில் அமருவார். இருப்பதிலேயே அஷ்டம சனி, இந்த ஜென்ம சனி தான் கடினமான கஷ்டங்களை கொடுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஜென்மத்தில் சனி பகவான் அமர்ந்தால் தைரியம் விலகி பயம் வந்துடும். நாம் எது செய்து வெற்றி பெற போகிறோமோ, எப்படி ஜெயிக்க போகிறோமோன்ற பதட்டம் உடலில் ஒட்டி கொள்ளும். யாரு மேலேயும் நம்பிக்கை வராது. யாரை பார்த்தாலும் சந்தேக பார்வையும் அல்லது இவங்க ஏதாவது செய்திருவாங்களோ என்கின்ற பயம் தானாகவே இருக்கும். ஆனால் இதை நீங்கள் உற்று கவனித்து பொறுமையாக சிந்தனை செய்தால் பெருசாக பிரச்சனை இருக்காது. ஆனால் உங்களுக்குள்ள ஏதாவது நடந்துடுமா, ஏதாவது பிரச்சனை வந்துடுமா, ஏதாவது பேசிடுவாங்களா அப்படி என்கின்ற பதட்டமும் ஒரு நடுக்கமும் உடலில் இருக்கும். இதற்கு காரணம் சனி பகவான் இல்லை, குரு பகவான் மூன்றில் அமர்ந்தது, ராகு கேதுக்கள் பாதகமான இடத்தில் அமர்ந்தது. ராகு கேதுக்கள் பாதகமாக அமரும்போது உடலில் எதிர்பாராத நோய்கள் ஒட்டி கொள்வது என்பது கட்டாயமாக நடந்திருக்கும். குடும்பத்தை பல வகையில் குழப்பி எண்ணற்ற பிரச்சனைகளை கொடுக்கின்ற ஸ்தானம்தான் ராகு கேதுக்கள் பாதகமாக அமர்ந்த இடம். இப்பொழுது சனி பகவான் பாதகம், குரு பகவான் நான்காம் இடத்திற்கு செல்லுவது. ஆனால் ராகு கேதுக்கள் உங்களை காப்பாற்றக்கூடிய ஸ்தானத்தில் அமருவதுதான் நீங்கள் செய்த பாக்கியமாக இருக்கும். நான்கு கிரகங்களில் மிகவும் கடுமையும் கொடுமையும் செய்து வந்த குரு சனி ராகு கேதுக்கள் இப்பொழுது ராகு கேதுக்கள் பலம், சனி பகவான் பாதகம். குருவை பொறுத்த வரையில் நான்காம் ராசியில் அமருவார். நான்காம் ராசியில் குரு பகவான் அமர்ந்தால் சுகஸ்தானம் பாதிக்கும், தாயாருடைய உறவு அல்லது தாயாருடைய உடல் பாதிக்கப்படும். ஆனால் உங்களுக்கு ஒரு பதட்டம் என்பது இருக்கும் சொல்லியிருக்கேன் இல்லையா, அது கட்டாயமாக இருக்கும். அதுவும் உங்கள் ராசி அதிபதி கெட்ட இடங்களில் அமரும்போது கெடு பலன்கள் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். பொறுமை காக்க வேண்டும்.
கேது பகவான் 6ஆம் இடத்தில் அமர்ந்தால் பயம் விலகும், பதட்டங்கள் குறையும், துன்பங்களை நீங்களாகவே முயற்சி செய்து இதை நாம் எப்படியாவது இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான வழியை தேடணும் என்கின்ற அறிவாற்றலை கட்டாயமாக கேது பகவான் தருவார். தைரியத்தை கொடுப்பார், தன்னம்பிக்கையை கொடுப்பார். உடலில் இருந்து வந்த நோய்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த பல வகையான பிரச்சனைகளுக்கு நீங்களாகவே முயற்சி செய்து அதை தீர்ப்பதற்கும் அதை விட்டு விலகுவதற்கும் வழிகளை தேடுவீர்கள். குரு பகவான் 4ஆம் இடத்தில் இருப்பது ஓராண்டு காலமாக கெடு பலன்கள் செய்ய மாட்டார். ஏன் கேட்டீங்கன்னாக்கா, குரு பகவான் 4ஆம் இடத்தில் பயிற்சி பெற்று மே மாதம் அமர்ந்து விட்டால் குறைந்தது 5 மாதங்கள் மட்டும்தான் கெடு பலன்களாக இருக்கும். இந்த 3 வருஷமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு 5-6 மாதம் பொறுமையாக இருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, அந்த 5-6 மாதங்கள் பொறுத்திருந்து குரு பகவான் ஒன்று வக்கரம் பெற்று நன்மைகளை செய்வார், இல்லை அதிசாரம் பெற்று பயிற்சி ஆகி 5ஆம் இடத்திற்கு சென்று அதிகப்படியான நற்பலன்களை செய்து விடுவார். இப்போ நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது 2025 மே மாதத்திலிருந்து 5 அல்லது 6 மாதங்கள் மட்டும் பொறுமையாகவும் நிதானமாகவும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் நேரம் சரியில்லை, கிரகநிலை சரியில்லை என்பதை நீங்கள் உணர்ந்தாலே போதும், உங்களுக்கு வருகின்ற பாதகத்திலிருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.